ரவியை பார்க்குறதுக்கு நீத்து வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சுருதி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நீத்து அப்படிங்கும்போது நான் ரவியை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரவிக்கிட்ட ரவி தான் வேலையை விட்டு நின்றுட்டார்ல, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து ரவியை வந்து நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. இல்லைங்க, நான் வந்து இங்கே வந்து 5 ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் சென்னையில். அதனால் வந்து ரவியை வந்து நான் பார்ட்னராக சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்கல்ல எங்கள் அதாவது ரவி தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம்னு. நான் அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், நீங்கள் போன அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ரவி இல்லைண்டா இங்கே வந்து யார் சாப்பிடுவாங்க? அப்போ வந்து கிடைச்ச வந்து இதெல்லாம் வந்து புகழ்லாம் வந்து ரவிக்கு தான், எனக்கும் இருக்குது அவருக்கும் இருக்குது, இப்போ புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ குறுக்க விஜயா வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, இந்த ஹோட்டல் திறக்கிறதுக்கு எவ்வளோ காசு வரும் அப்படிங்கிறாங்க. 2 கோடி வருமா, 1 கோடி வருமா? இல்லைம்மா இல்லைம்மா, மனோஜ் உடனே இல்லைம்மா ஒரு 2-3 கோடி வருமா அப்படின்னு. இல்லைங்க 20 கோர்ஸ் வருது அப்படிங்கும்போது என்ன 20 கோடியா அப்படின்னு வாயை பொளக்குது விஜயா. அப்போ ஆமாம் ஆமாம் ஆண்டி 20 கோடி தான் அப்படிங்கும்போது பின்னாடி வந்து ரோஹிணி நின்றுக்கிட்டு கேட்குது, இந்த பொம்பளை ஏன் வாயை பொளக்குது 20 கோடின்னு அப்படின்னு சொல்லும்போது விஜயா வந்து உடனே மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் வந்து இந்த பொண்ணு நீத்து கட்டி கொடுத்துட்டா நல்லா இருக்கும்னா, நல்லா கோடீஸ்வரி வீட்டு பொண்ணு, ரவியும் நல்லா கோடீஸ்வரி, இவ கிடக்கிறா பூக்கடைக்காரி, அவள் பூ விற்று ஆகட்டும், அவள் வேலையை பார்க்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள்லாம் பரம்பரை பணக்காரதோம்மா, இங்கேயே சொல்லிக்கிட்டு இருக்குதோல, எங்களுக்கு 20 கோடி இருக்குது, 3000 கோடி இருக்குது, 4000 கோடி இருக்குங்கிறாங்க, அதெல்லாம் பிச்சைக்காரியல்வோ அப்படிங்கும்போது மனோஜ் முகமும் ஒரு மாதிரி போகுது, ரோஹிணி முகமும் ஒரு மாதிரி போகுது. நம்மளை தான் சொல்கிறாங்கன்ட்டு ரோஹிணிக்கு நல்லா தெரியுது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு இந்த பொம்பளை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வன்மமாக நிற்கிது மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு. இப்போ முத்து என்ன பண்ணுறாரு, மீனா வந்து வீட்டுக்கு போகிறாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க. அப்போ எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறாங்க. அங்கே நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த சீதா வந்து அவர்கிட்ட போலீஸ்காரர்கிட்ட போய் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துட்டாளாம், இந்த மாதிரி என்னை மறந்துடுங்கன்னு. ஆமாம் அவள் சொன்னது நல்லது தான், நான் நல்ல மாப்பிள்ளையாக பார்க்குறேன் அப்படி. இல்லைங்க அவள் விரும்புகிறாங்க அப்படின்ட்டு இந்த பைத்தியம் மீனா உளருது. அப்போ சொல்கிறாரு முத்து சொல்கிறாரு, என்ன மீனா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் முத்து கேட்குறாரு, மீனா சீதா வந்து என்கிட்ட சொல்ல சொல்லு, அந்த பையனை தான் நான் கட்டிக்குவேன்னு என்கிட்ட வந்து சொல்ல சொல்லு, அப்போ அவங்களுக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற உறவு முடிஞ்சிடும், நீயும் அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, நானும் வரமாட்டேன், இப்படி வந்து அந்த பையனை தான் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கண்டா போலீஸ்காரனை, அப்போ வந்து நான் வரமாட்டேன், கல்யாணத்துக்கு வரமாட்டேன், எதுக்குமே வரமாட்டேன், உங்ககிட்டையும் உறவு இருக்காது எனக்கு. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் ஒத்துக்கலைனாலும் நாங்கள் கல்யாணம் பண்ணி தானங்க ஆகணும் அப்படிங்கும்போது உன் வாழ்க்கை வீணாக போயிடும் மீனா அப்படிங்கிறாரு. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, என்னை மிரட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நான் மிரட்டவெல்லாம் கிடையாது, உன் வாழ்க்கை மீனா போயிடும், என்னை மீறி அந்த ஆளை செஞ்சீங்கடா, அப்போ உனக்கு வந்து போலீஸ்காரன் தானே முக்கியம், உன் புருஷன் முக்கியம் இல்லையில உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்படி இல்லைங்க, நீங்களும் செஞ்சது தப்பு, அவரும் செஞ்சது தப்பு, 2 பேரும் செஞ்சீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு இப்போவும் வந்து போலீஸ்காரனை தான் பிடிக்குது அப்படியா அப்படிங்கும்போது என்ன நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. மீனா பேசுகிறதும் தப்பு தான், அதாவது புருஷன் பக்கம் தான் மீனா பேசணும், ஆனால் வந்து இப்போ வந்து தங்கச்சி பக்கம் பேசுகிறாங்க.
அவளுக்கு பிடிச்சிருக்குலங்க, அதனால தாங்க சொல்கிறேன் அப்படிங்க. அவளுக்கு பிடிச்சிருந்தா எவனை வேணாலும் பிடிச்சிருக்கட்டும் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன். இவன் சரியில்லாதவன், இவன் எப்படி வாச்சு வாழ வைப்பான் அவளை, அவனுக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி திருப்பி அதே பேசாத மீனா, பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. என்ன நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கும்போது இங்கே என்ன பண்ணுறான் சத்யா, என்ன பண்ணுறான் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அவளுக்கு பிடிச்சிருக்கலம்மா அந்த ஆளை, அவரே கல்யாணம் பண்ணிக்கட்டுமா, அப்போ இவருடா உங்கள் அக்கா வாழ்க்கை மீனா வாழ்க்கை போயிடுமேடா, அவருக்கு பிடிக்கல இல்லைடா, மாமாவை சமாதானப்படுத்திக்கலாமா, அவர் சமாதானம் பண்ணுற ஆள்லாம் கிடையாதுடா, அவரை பற்றி எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க இவங்க மீனாட அம்மா. இல்லைம்மா நம்ம சமாதானம் பண்ணிக்கோங்கன்னு சீதா வந்து உடனே வந்து சொல்லுது, எனக்கு என்னால் யாருடைய வாழ்க்கையும் கெட்டு போக வேணாம் அப்படிங்குது. அழுதுகிட்டே அந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு சொல்லுது, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுது. உள்ளே போனோடனே என்ன பண்ணுறாங்க, மீனா வேக வேகமாக ஒடியாடுறாங்க தங்கச்சியை பார்க்கறதுக்கு. நீ கவலைப்படாத, நான் எப்படியாவது மாமா கிட்ட பேசுகிறேங்கிறாங்க. ஆனால் முத்து சொன்னதை அம்மா கிட்ட சொல்லலை, உன் வாழ்க்கை வீணா போயிடுன்னு சொன்னதை. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு சீதாவுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறாங்க. முத்து என்ன பண்ண போகிறாரு, மீனா விட்டு பிரிய போகிறாரு. இதான் நடக்க போகுது. இப்போ வந்து விஜயா சொன்னது கரெக்டாக இருக்க போகுது. விஜயா என்ன பண்ணிடுவாங்க, உடனே நல்ல பொண்ணாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க முத்துக்கு. நல்லா கோடீஸ்வரட்டு பொண்ணு இல்லை மிடில் கிளாஸ் பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து மீனா சரியில்லைன்ட்டு அப்போ சொல்லுவாங்க. மீனாவை பற்றி விஜயா சொல்லுவாங்க முத்துக்கிட்ட, நான் சொன்னேன்ல அப்போவே அந்த குடும்பம் வேணாம் குடும்பம் வேணான்னு சொன்னேன்ல, இப்போ கேட்டியாடா, அந்த குடும்பம் நல்ல குடும்பம் இல்லைடா, அதனால தான் உன் பேச்சை அவள் கேட்கல பார்த்தியா, என்னத்தை இருந்தாலும் பாரு, அவள் வந்து அவள் தங்கச்சிக்கு வந்து போலீஸ்காரன் தான் முக்கியம்னு சொல்லி செஞ்சுட்டா, நீ முக்கியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது அப்படியே நின்று வாசலில் வந்தவங்க வீட்டுக்கு வந்தவங்க கேட்குறாங்க, அப்படியே அழுகுறாங்க நின்றுக்கிட்டு, போலீஸ்காரன் தான் முக்கியம்னு செஞ்சுட்டா பார்த்தியா, இப்போ நீ அழுது என்ன பண்ணுறது, நீ இனிமேல் தினமும் குடிக்க ஆரம்பிச்சிருவ, இனிமேல் என்ன பண்ணுறது, வீட்டில் இதே தான் நடக்கும், என்ன பண்ணுறது, இந்த தேவையில்லாத பொம்பளையெல்லாம் கட்டி வச்சா அப்படி தான்டா அப்படின்னு முத்துக்கிட்ட பேசுகிறாங்க விஜய்.